நம்பகமான செய்திகளுக்கு நம்பிக்கை. வணக்கம். முதலில் முதன்மை செய்திகள்.
சுங்காய் பாக்காப்பில் நம்பிக்கை கூட்டணி போட்டியிட்டால் அம்முடிவை தேசிய முன்னணி மதிக்கும் ஹசான். சொத்து விவகார நோட்டீஸ் இன்னும் கிடைக்கப்பெறவில்லை அசாம் பாக்கி. நஜிப் வீட்டுக்காவல் விவகாரம் முந்தைய மாமன்னர் அனுமதித்தார் என்று ஜஃப்ருல் தம்மிடம் கூறினார் பஹாங் மாநில மந்திரி பசார். இணைய மோசடியினால் மில்லியன் கணக்கான ரிங்கிட் நிதி இழப்பு, முதியவர்கள் பெருமளவில் பாதிக்கப்படுகின்றனர். உலுத்திராம் காவல் நிலையத்தில் தாக்குதலுக்கு இலக்கான காவலாளி மருத்துவமனையிலிருந்து வீடு திரும்பினார்.
சுங்கை பாக்காப்பில் நம்பிக்கை கூட்டணி போட்டியிட்டால் அம்முடிவை தேசிய முன்னணி மதிக்கும் என்று தேசிய முன்னணியின் துணைத் தலைவர் டத்தோஸ்ரீ முகமது ஹசான் கூறினார்.
சுங்காய் பாக்காப் சட்டமன்ற உறுப்பினர் காலமானதை தொடர்ந்து அங்கு இடைத்தேர்தல் நடைபெறவுள்ளது. இந்நிலையில் அத்தொகுதியில் போட்டியிட நம்பிக்கை கூட்டணி முடிவு செய்தால் அம்முடிவை தேசிய முன்னணி மதிக்கும். தற்போது ஒற்றுமை அரசாங்கம் புரிந்துணர்வுடன் செயல்பட்டு வருகிறது. ஆகையால் அப்புரிந்துணர்வின் அடிப்படையில் எடுக்கப்படும் முடிவுகளுக்கு தேசிய முன்னணி மதிப்பளிக்கும். அதே வேளையில் இதற்கான பேச்சுவார்த்தைகளில் தேசிய முன்னணி ஈடுபடும் என்று முகமது ஹசான் கூறினார்.
முன்னாள் பிரதமர் துன் டாக்டர் மகாதீர் முகமதின் இரு மகன்களின் சொத்து விவரம் குறித்த அறிவிப்பை மலேசிய ஊழல் தடுப்பு ஆணையம் இன்னும் பெறவில்லை என்று எம் ஏ சி சி தலைமை ஆணையர் தான்ஸ்ரீ அசாம் பாக்கி கூறினார்.
தான்ஸ்ரீ மொக்சானி மற்றும் மிர்சான் ஆகியோரின் வழக்கறிஞர்களுக்கு இடையே பேச்சுவார்த்தை நடந்ததை அசாம் பாக்கி உறுதிப்படுத்தினார். சொத்து அறிவிப்பு குறித்த எந்த அறிவிப்பும் தனது தரப்புக்கு கிடைக்கவில்லை என்றார் அவர். சமீபத்தில் விசாரணை அதிகாரி மற்றும் வழக்கறிஞர்களிடையே நோட்டீஸ் வழங்க தொடங்கும் காலத்தை விவரிக்க ஒரு விவாதம் நடந்தது என்று அவர் கூறினார். ஏப்ரல் இருபத்தி ஆறு அன்று டாக்டர் மகாதிரின் இரண்டு மகன்களுக்கு தங்களின் சொத்துக்களை எம்ஏசிசியிடம் அடகு வைக்க மேலும் முப்பது நாட்கள் அவகாசம் அளிக்கப்பட்டது. ஜனவரி பதினெட்டாம் தேதி எம்ஏசிசி சட்டம் ஈராயிரத்து ஒன்பதின் பிரிவு முப்பத்தாறின் படி அறிவிப்பில் குறிப்பிட்ட காலத்திற்குள் சொத்தை அறிவிக்குமாறு மகாதீரின் இரு மகன்களுக்கும் நோட்டீஸ் கொடுக்கப்பட்டது. மேலும் எம்ஏசிசி சட்டம் ஈராயிரத்தி ஒன்பது மற்றும் பண மோசடி தடுப்பு, பயங்கரவாத நிதியுதவி மற்றும் சட்டவிரோத நடவடிக்கைகளின் வருவாய் சட்டம் ஈராயிரத்து ஒன்று ஆகியவற்றின் கீழும் மொக்சானி விசாரிக்கப்பட்டதாக ஊடகங்கள் தெரிவித்தன.
முந்தைய மாமன்னர் நஜீப்பை வீட்டுக்காவலில் அனுமதித்ததாக தங்கு ஜஃப்ருல் தன்னிடம் தெரிவித்ததாக பஹாங் மாநில மந்திரி புசார் டத்தோஸ்ரீ வான் ரோஸ்டி கூறினார்.
டத்தோஸ்ரீ வான் ரோஸ்டி வீட்டுக்காவலில் இருக்க நஜீப் ரசாக்கின் விண்ணப்பத்திற்கு ஆதரவாக ஒரு பிரமாண பத்திரத்தை தாக்கல் செய்தார். அந்த வாக்குமூலத்தில் முன்னாள் பிரதமர் தனது எஞ்சிய சிறை தண்டனையை வீட்டுக்காவலில் கழிக்க கூடுதல் உத்தரவு இருப்பதாகவும் தனக்கு தெரிவிக்கப்பட்டதாக வான் ரோஸ்டி கூறினார். கடந்த வாரம் கோலாலம்பூர் உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட பிரமாண பத்திரத்தில் சர்வதேச வர்த்தகம் முதலீட்டுத்துறை அமைச்சர் தெங்கு ஜஃப்ருல் கடந்த ஜனவரி முப்பதாம் தேதி அரச உத்தரவு குறித்து தனக்கு தெரிவித்ததாக அவர் கூறினார்.
உலுத்திராம் காவல் நிலைய தாக்குதலுக்கு இலக்கான காவலாளி மருத்துவமனையிலிருந்து வீடு திரும்பினார்.
கடந்த மே பதினேழாம் தேதி உலுத்திராம் காவல் நிலையத்தில் மர்ம ஆசாமி ஒருவர் காவலர்கள் தாக்கிய நிலையில் அதில் ஒருவர் கடுமையான காயங்களுக்கு இலக்கான வேளையில் இருவர் மரணமடைந்தனர். சம்பந்தப்பட்ட காவலாளி ஹசீப் ரோஸ்லான் ஒன்பது நாட்களாக மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் தற்போது வீடு திரும்பியுள்ளார். மேலும் அவர் இரு மாதங்களுக்கு மருத்துவ விடுப்பில் இருப்பார் என்று ஸ்ரீ அலாம் காவல்துறை தலைவர் சொஹைமி இஷாக் தெரிவித்தார். பாதிக்கப்பட்ட காவலாளியின் உடல்நிலை சீராக உள்ளது. கடந்த மே பதினேழாம் தேதி அதிகாலை இரண்டு நாற்பத்தைந்து மணியளவில் உலுத்திராம் காவல் நிலையத்தில் காவலர்களுக்கு எதிராக பயங்கர தாக்குதல் நடத்தப்பட்டது. காவல் நிலைய தாக்குதலின் விசாரணைக்கு உதவ ஏழு சந்தேக நபர்கள் காவல்துறையினர் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர்.
இணைய மோசடியினால் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வரை ஐநூற்று ஐம்பத்தி இரண்டு புள்ளி ஐந்து மில்லியன் ரிங்கிட் நிதி இழப்பு ஏற்பட்டுள்ளதாக புக்கிட் அமான் வர்த்தக குற்றப்புலனாய்வுத்துறை இயக்குநர் டத்தோஸ்ரீ ரம்லி முகமது கூறினார்.
சுமார் ஐயாயிரத்து ஐநூற்று முப்பத்தி மூன்று முதியவர்கள் இணைய மோசடியினால் பெருமளவில் பாதிக்கப்பட்டனர். கடந்த மூன்றாண்டுகளில் எண்பத்தாறாயிரத்து இருநூற்று அறுபத்தி ஆறு பேர் இணைய மோசடிகளில் பெரும் பாதிக்கப்பட்டவர்களாக உள்ளனர் என்று அவர் தெரிவித்தார். அறுபத்தோரு வயதை கடந்த முதியவர்கள் தான் பெருமளவில் பாதிக்கப்பட்டாலும் அவ்வெண்ணிக்கை என்பது மிகவும் குறைவானது என்று அவர் குறிப்பிட்டார். ஈராயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு கடந்த மே பத்தொன்பதாம் தேதி வரை பதினோராயிரத்து தொள்ளாயிரத்து பதினெட்டு பேர் இணைய மோசடியால் பாதிக்கப்பட்டுள்ளனர். முதியவர்கள் அதிகம் பாதிக்கப்படுவதால் இணைய மோசடி குறித்து விழிப்புணர்வு முதியவர்களுக்கு இருக்க வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார்.
இதனுடன் நம்பிக்கை செய்திகள் நிறைவடைகின்றன. Malaysia உட்பட அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்பிக்கை ஊடகத்துடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். வணக்கம்.